Rajini கொடுத்த பேட்டியிலேயே ஆகச்சிறந்த பேட்டி வந்து அர்ச்சனா எடுத்த பேட்டி தான். ரொம்ப அல்டிமேட்டான பேட்டி. அதில் வந்து rajini அப்படியே அந்த எளிமையும் இயல்புத்தன்மை மாறாமலும் கொடுத்த அந்த பேட்டி வந்து இன்னும் எத்தனை வருடங்களுக்கு பேசப்பட போகுதுன்னு தெரியல. அவ்வளவு சூப்பரான பேட்டி. அதற்கப்புறம் நாம் ரசித்து ரசித்து பார்த்த அவருடைய பேட்டி அவரே பேசுனது தான். இப்போ சமீபத்தில் padaiyappa படம் தொடர்பாக அவர் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவை சௌந்தர்யா எடுத்திருக்கிறாங்க, அவருடைய மகள். அதற்கான மேக்கிங் வீடியோவை அவங்க போட்டிருக்காங்க. அதுவே ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. அதாவது தன் மகள் தன்னை டைரக்ட் பண்ணுறத அவர் எவ்வளோ பெருமையாக பார்க்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் அதில் தெரியுது. அந்த படி இறங்கி வரும்பொழுது அவங்க பின்னாடி நடந்து வராங்க, அவர் அந்த குழுவை பார்த்து ஒரு ஹாய் சொல்கிறது அதெல்லாம் ரொம்ப rajini நடந்தால் நின்னா போனால் படுத்தா எப்போவுமே அது ஒரு அதிசயம்தான் போல இருக்குது. ஸோ அப்படி இருக்கார் rajini. ஸோ அந்த பேட்டி வந்து நிறைய விஷயங்களை padaiyappa குறித்து பேசிச்சு. நான் வந்து இன்றைக்கி தேனப்பன் சார்கிட்ட பேசினேன். என்ன சார் புக்கிங்லாம் எப்படி இருக்குன்னு. பயங்கர ஹாப்பியாக இருக்கார் ஒரு பக்கம் தேனப்பன். rajini sir அதை விட பயங்கர ஹாப்பியாக இருக்காருன்னு அவர் சொன்னார். என்னென்னா ஹைதராபாத்தில் ஜெயிலர் டூ ஷூட்டிங்கில் இருக்கார். தலைவர்கிட்ட பேசினேன், பயங்கர ஹாப்பியாக இருக்கார், எப்படி போயிட்டுருக்கு புக்கிங்லாம் அப்படின்னு கேட்டார். சொல்லவே வேண்டாம், தமிழ்நாடு மட்டுமல்ல அப்ராட்லேயும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு. தெலுங்கு, கேரளா, கர்நாடகா எல்லா ஏரியாவிலையுமே ஒரு அதிரி புதிரியான வரவேற்பு அப்படின்னு சொன்னார். padaiyappa படம் வந்தப்போ அந்த படத்துக்கு இருந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, ஆக்சுவலாக அந்த படம் வருவதற்கு முன்னாடியே அதில் வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை வந்து அடியன்னு அடிச்சிருக்கிறார் rajini அப்படின்ட்டு தகவல்கள்லாம் வந்துருச்சு. அந்த neelambari கேரக்டர் வந்து ஜெயலலிதாவினுடைய இன்னொரு வெர்ஷன் அப்படின்லாம் பல பேர் அன்னைக்கு எழுதுனாங்க, பேசுனாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த பேட்டியை பார்க்கும் பொழுது rajini கொடுத்த பேட்டியில் நாங்கள் வந்து அவங்கள மனசில் வச்சுட்டு அந்த கேரக்டரை உருவாக்கலை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் கே எஸ் ரவிக்குமார் எப்போது ஒரு பேட்டியில் அவங்கள மனசில் வச்சுட்டு தான் நான் அந்த கேரக்டரை உருவாக்கணும்னு சொன்னதாக எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது. ஒருவேளை இன்றைக்கி ஒரு மறைந்த ஒரு பெரிய தலைவர், அவங்க ஆயிரம் இருந்தாலும் ஒரு ஆளுமை மிக்க தலைவராக தமிழகத்தில் அவங்க இருந்திருக்காங்க. இந்தியா முழுக்க வியக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய இரும்பு பெண்மணியாக அவங்க இருந்திருக்காங்க. அவங்களுடைய இமேஜை குறைச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மையோடு rajini சொன்னதாக தான் நம்ம அதை பார்க்கணும். அந்த காலத்தில் rajini வந்து எப்படியெல்லாம் ஜெயலலிதா அம்மாவை எதிர்த்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தினந்தோறும் பார்த்தது, செய்திகளில் படித்தது நிறைய உண்டு. எல்லாருக்கும் தெரிந்த கதையை நம்ம திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இந்த இப்போ இருக்கிற அந்த டூ கே கிட்ஸ் இருக்காங்க, ஜென்சி கிட்ஸ் இருக்காங்கல்ல, ஸோ இவங்களுக்கு சொன்னால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்னா, அவங்க முதல்வராக இருக்கும் பொழுது அவங்க வீட்டை விட்டு கிளம்பும் போதே வந்து சாலைகளில் அங்கங்கே வந்து தடுப்புகள் வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த செக் போஸ்ட்டில் சவுக்கு மரம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து எல்லா குறுக்கு சாலைகளையும் தடுத்து நிறுத்திடுவாங்க. அங்கங்கே மக்கள் வந்து இந்த ரயில்வே கேட்டுக்கு முன்னாடி நிற்கிற மாதிரி நிற்பாங்க. கிட்டத்தட்ட அது வெயிலாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, அவங்க செக்ரட்டரியேட் போனாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது விழாக்களுக்கு போனாலும் சரி, பொதுமக்கள் மணிக்கணக்கில் நின்று அவஸ்தைப்படுவதுங்கிறது எல்லா நாளும் நடந்துச்சு. சாபம் கொடுக்காத ஆட்களே கிடையாது. பிள்ளை குட்டிகளை வச்சு ஸ்கூலுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க மணிக்கணக்கில் லேட்டாக போனதெல்லாம் உண்டு. அவங்கள வந்து ஏதோ வீட்டை விட்டு கிளம்பணும், அஞ்சு நிமிஷத்தில் அந்த இடத்த கிளியர் பண்ணி போனோம் அப்படின்னு இல்லாமல் அவங்க தூங்கி எந்திரிச்சோடனே ரயில்வே கேட்டை போட ஆரம்பிச்சிருவாங்க ரோட்டில். அது காவல்துறை பாதுகாப்புங்கிற பேரில் போட்டுருவாங்க. மக்கள் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம்லாம் நிற்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரஜினி வந்து ஒவ்வொரு நாளும் அந்த வேதனையை அனுபவிச்சே இருக்கார். ஏன்னா வீடு வந்து பக்கத்தில், அவர் அங்கேருந்து மெயின் ரோட்டுக்கு வரணும்னா அவரும் நிற்கணும் அங்கே. அது யாராக இருந்தாலும் நின்னாகணுங்கிற சூழ்நிலையில் ரஜினிலாம் என்ன ஆவார், அவரையும் நிற்க வச்சுட்டாங்க. அப்போது ஒரு நாள் ரஜினி பயங்கர டென்ஷன் ஆகி காரை விட்டு கீழே இறங்கிட்டார். இறங்கி அங்கே அந்த சாலை ஓரத்தில் இருந்த ஒரு கடையில் தம் அடிக்க போகிறேன்னு இறங்கிட்டார். இப்போ காவல்துறை அதிகாரிகள்லாம் என்ன சாருங்கும் பொழுது ரஜினி இறங்கினோடனே என்ன ஆகும் நிலைமை, கூட்டம் தறிகட்டு இறங்கிருச்சு. இப்போ அவர் இந்த செக் போஸ்ட்லாம் தாண்டி அந்த இடமே ரணகலமாகி போச்சு. அப்புறம் காவல்துறை அதிகாரிகள்லாம் ஓடியாந்து, சார் ப்ளீஸ் தயவுசெய்து போய் காரில் உட்காருங்கன்னா, இப்போ நான் எப்படி போகிறது, நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும்ல, எவ்வளோ நேரம் ஒருத்தன் நிற்கிறது அப்படின்னோடனே அப்புறம் அவருக்கு மட்டும் வழி ஏற்படுத்தி விட்டு அனுப்பிவிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த மாதிரி தான் ரஜினி எப்போவுமே வந்து அவருடைய நேர் எதிரியாக அன்னைக்கு வந்து அவரே நினச்சார். பல சந்தர்ப்பங்களில் அதை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அன்றைக்கு ஜெயலலிதா அம்மா அமைச்சரவையில் இருந்த ஆர் எம் வீரப்பனை வச்சுக்கிட்டே தமிழகத்தில் வெடிகுண்டு கலாச்சாரம் வந்துருச்சு அப்படின்னு பேசினவர் அவருடைய பதவி போகிறதுக்கே அவர் காரணமெல்லாம் இருந்திருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட ரஜினி வந்து ஒரு கட்டத்தில் எப்படி அவங்கள தைரிய லட்சுமி அப்படின்னு பாராட்டினார். அதுக்கு ஒரு பெரிய பின்கதை இருக்கும் இல்லையா, எப்படி ஒரு ஆள் மாற முடியும்? இதெல்லாம் வந்து பல பேருக்கு தெரியாத ஒரு தகவலை நான் இப்போ சொல்லணும்னு விரும்புகிறேன். அன்னைக்கு உச்சத்தில் இருந்த ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தில் உச்சத்தில் இருந்த அதிகாரி ஒருத்தர். ஸோ அவர் வந்து எப்போவுமே கலைஞர்கிட்டே அவரை பற்றியெல்லாம் கம்ப்ளைண்ட் போயிருக்கு. என்னென்னா, இப்போ கலைஞர் சிஎம்மாக இருக்கும் பொழுது அவருடைய ஆட்டம்ங்கிறது ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அன்றைக்கி அவர் நினைத்ததே அவர் செஞ்சிட்டு இருந்தார். அப்போ வந்து கலைஞர்கிட்ட போய், இந்த பாருங்கள் நம்முடைய ஆட்சி நடக்குது, ஆனால் நம்ம பேரை வச்சுக்கிட்டு அவங்க பண்ணுற அட்ராசிட்டிங்கிறது ரொம்ப பலமாக இருக்குது, இதை நீங்கள் தட்டி கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னாலாம் அவங்க கேட்க மாட்டாங்கப்பா அப்படின்னு கலைஞர் ஒதுங்கிட்டார். உண்மை அதுதான். அவங்க கலைஞர் சொன்னால் கூட கேட்க முடியாத இடத்துல அன்னைக்கு இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. என்னென்னா, சௌந்தர்யா வந்து ஒரு படம் ஒன்று எடுக்கிறாங்க, சுல்தான் திவாரியார். அந்த படத்தினுடைய படத்திற்காக அவங்க வாங்கின ஒரு கடன் தொகை அது வந்து எங்கேயோ ஒரு ஃபைனான்சியர்கிட்ட வாங்கியிருக்காங்க. அதற்கப்புறம் வந்து அவங்க தொடர்பு எல்லைக்கு அப்பால் போயிட்டாங்க. என்னென்னா, அந்த ஃபைனான்சியர் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் இவங்க எடுக்கிறதில்ல, அந்த குறிப்பிட்ட வட்டியும் செலுத்தலை, அசையும் அசலையும் செலுத்தலை. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக போயிட்டே இருக்குது. அவரும் என்னென்ன வழிகள்லையோ முயற்சி பண்ணுறாரு, அவங்கள ரீச் பண்ணவே முடியல. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் அவங்கள்ட்டேருந்து பணத்தை எப்படி வாங்கிறது அப்படின்னு தெரியாமல் அவர் இந்த அந்த சேனலுடைய அதிகாரியை அணுகிறாரு. அணுகி, சார் நீங்கள் எனக்கு கொஞ்சம் இதில் ஹெல்ப் பண்ணி கொடுங்க அப்படிங்கும் பொழுது அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அவரை வச்சு தான் அவர் பயங்கரமான வேலைகள்லாம் அன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ அவரும் இவரும் சேர்ந்து சௌந்தர்யாவனுடைய அலுவலகத்தில் பூந்து அங்கே இருக்கிற கம்ப்யூட்டர் டேபிளுக்கு இவ்வளோ எல்லாத்தையும் உடச்சி போட்டு ஒரு பெரிய ரகலை ஒன்று பண்ணிட்டாங்க. ஊமை கனவு கண்ட கதையாகி போச்சு. என்னென்னா, இப்போ ரஜினிக்கு இருக்கிற மாசு, ரஜினி அவ்வளோ பெரிய நடிகர், என் மகள் ஆஃபீஸில் வந்து ஒருத்தர் பூந்து அடிக்கிறாரு, எல்லாத்தையும் உடைக்கிறாரு அப்படிங்கிறத அவர் எப்படி வெளி உலகத்துக்கு சொல்ல முடியும்? சொல்லவே முடியல அவரால். காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா கட்டாயமாக நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அது அன்னைக்கு வந்து எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயமா இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னே அவருக்கு தெரியல. அவர் அமைதியாக இருந்துட்டார். ரைட்டு, இதுவும் கடந்து போகும், விட்டுருங்கன்ட்டார். அவருடைய ஆன்மீகம் அன்னைக்கு அவர் கை கொடுத்துருச்சு. இயற்கை வந்து பார்த்துக்கும் விட்டுரு, கடவுள் பார்த்துப்பான்ட்டு அவர் அமைதியாக இருந்துட்டார். அந்த குடும்பம் வந்து பயங்கரமான அப்செட்டு. இப்படி ஒரு நிலைமை அன்னைக்கு இருந்துச்சு. அப்படியே கலைஞர் ஆட்சி போகுது. மீண்டும் ஜெயலலிதா அம்மா ஆட்சிக்கு வராங்க. அப்போது திருமதி ரஜினி என்ன பண்ணுறாங்கன்னா, பொக்கே கொடுக்கறதுக்காக நேராக போய் அந்த அம்மாவை பார்த்துட்டு இந்த சம்பவங்களை எல்லாமே சொல்கிறாங்க. சொல்லி கதறி அழுது இப்படி ஒரு விஷயத்தை சொன்னோடனே அவங்களுக்கு ஏற்கனவே இவங்க மேலெல்லாம் ஒரு கண், என்னடா இது இவ்வளோ பெரிய அட்ராசிட்டி நடந்துக்கிட்டு இருக்குது, சரி நம்ம வரும்போது பார்த்துக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்க மிக சரியாக இந்த அம்மா போய் சொன்ன உடனே சில வேலைகள்லாம் செஞ்சாங்க. அந்த ரெண்டு பேரையுமே கூப்பிட்டு வந்து ஸ்டேஷனில் வச்சு ஜட்டியோடு உட்கார வச்சுட்டாங்க. வச்சு சம உரி உரிச்சிட்டாங்க. இதுதான் அன்னைக்கு நடந்த சம்பவம். இதில் ரஜினிக்கு வந்து ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. கலைஞர் ஆட்சியில் கலைஞரே செய்ய முடியாத ஒரு வேலையை அம்மா நமக்காக செஞ்சாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ரஜினிக்கு வந்துருச்சு. ஸோ அதன் விளைவாகத்தான் அவர் அவங்கள வந்து ஒரு மேடையில் தைரியலட்சுமி அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த மாற்றம்ங்கிறது எப்படி உருவாகுது பாருங்களேன். ஒருத்தர் மீது ஒருத்தருடைய ஆட்சியே போகிறதுக்கு காரணமாக இருந்திருக்கார் ரஜினி. அன்றைக்கி தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறில் அவங்களுடைய ஆட்சி நடத்தின விதத்தை எல்லாம் பார்த்துட்டு அவர் வந்து தமிழ்நாட்டை இனிமேல் ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாது, நீங்கள் மீண்டும் அந்த அம்மா வந்துச்சுன்னா அதான் நடக்கும்னு அன்றைக்கி சொன்னது வந்து தேர்தலில் மிகப்பெரிய வேலையை பார்த்துச்சு.
எல்லாருமே வந்து அந்த அம்மாவுக்கு எதிராக வாக்கு செலுத்தினாங்க, ஆட்சி மாறிச்சு. அதே rajini பின்னாளில் தைரியலட்சுமி அப்படின்னு சொல்கிறாருன்னா நடுவில் வந்து எவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்குன்னு பாருங்களேன். ஸோ இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த வீடியோவில் அவர் வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க மேலே ஒரு அன்போடையும் மரியாதையோடும் இருக்காருங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. நிறைய விஷயங்களை அவர் பேசினார். ஆக்சுவலாக ஒரு படத்திற்கு நாம் எப்படி ரிவ்யூ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவருடைய ஸ்பீச்சுக்கே நாம் ஒரு ரிவ்யூ பண்ண முடியும். அப்படி வந்து சில இடங்களில் இந்த கனல் கண்ணன் அவரை கலாய்ச்சதெல்லாம் சொல்கிறாரு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. rajini வந்து எப்போவுமே ரொம்ப ஜோவியலாக பேசுவார், சிரிக்க சிரிக்க பேசுவார். அவர் மைக்கை பிடிச்சாருன்னா ஒரு ஒரு மணி நேரம் பேசினாருன்னா அந்த ஒரு மணி நேரம் நீங்கள் பாட்டை அப்படியே உட்காந்துருக்கலாம், வேறொரு உலகத்தில் சஞ்சரிக்கலாம், அப்படி பேசுவார். இன்றைக்கி அந்த padayappa தொடர்பான அந்த வீடியோவில் அவர் பேசின எல்லா விஷயமுமே நினச்சி நினச்சி ஆச்சரியப்படுவதற்கும் சுவாரஸ்யப்படுவதற்குமான ஒரு வீடியோவாக இருந்துச்சு. அதில் நான் நோட்டீஸ் பண்ணது இந்த அம்மாவை பற்றி அவர் சொன்ன விஷயந்தான். சரி, அதற்கு பின்னால் இருக்கிற தகவலை உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன், அவ்வளோதான். இந்த நேரத்தில் superstar rajini அவர்களுக்கு நம்முடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிவிடுவோம். ஏன்னா தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய லெஜண்டுகள் எல்லாமே ஆண்டவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு இங்கே அனுப்பப்படுபவர்கள். அவர்கள் மீது ஆயிரம் குறைகள் இருக்கலாம். நம்மளே உட்காந்து பல நேரங்களில் அவரை பேசியிருக்கலாம், வ விமர்சிச்சிருக்கலாம். ஸோ எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி இந்தியா முழுக்க ரசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய லெஜண்டாக rajini இருக்கார். இன்னும் பல்லாண்டுகள் அவர் இருந்து இதே மாதிரி அந்த திரையுலகத்தின் உச்ச இடத்தை அவர் விடாமலே இருக்கணும் கடைசி வரைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அன்பான பிரார்த்தனைகள். இன்னும் நீண்ட காலமாக நீங்கள் வாழணும் சார். வாழ்த்துக்கள்.